என் தங்கப்பிள்ளையே, திங்கள் கிழமையினுடைய இந்த வெற்றி விடியலில் உன் அம்மா உனக்கான ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ இன்று நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருந்து விட்டாயானால் இனி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றியினை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் கவனம் வேண்டும். அது எப்பொழுதுமே உனக்கு இருக்கும் என்றால் நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயம் மட்டும் இன்று உன் மனதில் நிலை நின்று விட்டால் போதும். நீ கேட்கும் வரை நான் இங்கேயே காத்து கொண்டிருப்பேன் என்று சொன்னதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் தான் சந்தித்த எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவிலும் இந்த வராகியினுடைய ஆறுதல் தான் உனக்கு மிக பெரிய மருந்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட ஆறுதலை உனக்கு எப்பொழுதும் உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற நான் இப்பொழுதும் அதைத்தான் உன் முன்னால் செய்ய நினைக்கின்றேன். எந்த வகையிலும் உனக்கு கஷ்டங்கள் ஏற்பட்டு விடாதபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு மனநிறைவான விஷயங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் எனும்படி அம்மா இப்பொழுது உன் முன்னால் நின்று உன்னுடைய வெற்றியினை உறுதி செய்ய வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு அதன்படி என் பிள்ளை நீ நடந்து கொள்கின்ற பட்சத்தில் கஷ்டம் என்பது உன் வாழ்க்கையில் பெயரளவில் தான் இருக்குமே தவிர மனதளவில் உன்னை அது பாதிக்காது. இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்த இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும். நீ நினைத்ததை விட எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை உனக்கு காண்பித்து கொடுக்கும். எண்ணற்ற மாற்றங்களும் எண்ணற்ற திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்காக நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். மனநிறைவான சூழ்நிலைகள் எண்ணற்ற இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்கள் ஏராளம். உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் தாராளம். இதையெல்லாம் எப்படி நீ எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து மட்டும்தான் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கிறது என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். இந்த தாயானவள் நான் நினைத்து விட்டால் நடக்காது என்று சொல்கிற விஷயம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சற்று சிந்தித்து பார்த்தால் நான் எதுவுமே கொடுக்கவில்லையோ என்பது போலத்தான் எனக்கு தோன்றியது. ஏனென்றால் என் பிள்ளைக்கு இருக்கின்ற 100 பிரச்சனைகளில் 2 பிரச்சனைக்குத்தான் அம்மா தீர்வை கொடுத்திருக்கிறேனோ என்று எனக்கு தோன்றிவிட்டது. அதனால் என் பிள்ளையை அதன் பிறகு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் நான் தீர்வு கொடுக்க தேடும் பொழுதுதான் எனக்கு ஒரு விஷயம் புரிந்தது. உன்னிடத்தில் இந்த தவறு எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது என்று. நாம் கொடுத்தும் உனக்கு பல விஷயங்கள் பிரச்சனைகளிலிருந்து முடிவடையாமல் இருக்கிறது என்றால் ஏதோ ஒன்று உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஏதோ ஒரு தவறு உன் பக்கத்தில் நிற்கிறது என்றுதானே அர்த்தம். அந்த தவறை உடனடியாக நீ திருத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று யோசிப்பதை விட இனி என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ செய்யக்கூடாது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அம்மா இந்த விஷயத்தில் நீ கவனமாக இரு என்று உனக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதுமே தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மன கஷ்டத்தை தரத்தான் செய்கின்றது. எப்படியாவது நாம் இந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டு வந்து விடலாம், எப்படியாவது நாம் நம்முடைய வெற்றியினை பெற்று விடலாம் என்று நீ எண்ணும் பொழுது இந்த வெற்றி உனக்கு கிடைக்காமல் போவதற்கு காரணமும் நீயாகவே இருந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? என் குழந்தையே, சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டு எப்பொழுதுமே வாழ நினைத்துவிட முடியாது. ஏதாவது ஒரு கஷ்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு பின்தொடர்ந்து வரத்தான் செய்யும். ஆனால் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் நீ இருக்க வேண்டும் என்பது ஒருபுறம் இருந்தாலும் என் பிள்ளையிடம் இருக்கின்ற ஒரு கெட்ட குணம் என்னவென்று சொல்லவா? எதற்கெடுத்தாலும் அவசரப்பட்டு கோபப்படுகின்றாய். என் குழந்தையே, உனக்காக இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது, ஏது கொடுக்கின்றது என்பதனை உணர்ந்து உனக்கான சந்தர்ப்பங்களை சரியானபடி நீ எதிர்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்வது, எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சற்று நிதானமாக சிந்தித்து நீ ஒரு முடிவை எடுக்க துணிவாயானால் இன்று உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயம் ஒன்று இன்று நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த நன்மைகளை நீ தவிர்த்து விடக்கூடாது.
இந்த வராகியானவள் உன்னோடு இருக்கும் பொழுது நான் சொல்கின்ற இந்த விஷயங்களில் நீ கவனமாக இருந்து விட்டாயானால் நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பல சிறப்பான நன்மைகள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கோபம்தான் இங்கு பலருக்கு வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கின்றது. முண்டியடித்து கொண்டு ஒருவருக்கு வருகின்ற விஷயமல்லவா? என்னவென்றும் ஏதென்றும் நீ யோசிப்பதற்கு முன்பாகவே சட்டென்று ஒரு கோபம் கொண்டாயானால் அது அவர்களின் மனதை மட்டுமல்ல, உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தையும் சேர்த்து கெடுத்துவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதும் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியினை கொண்டு வந்து சேர்க்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருப்பது உண்மை என்றால் எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இல்லை என்று சொல்லிவிட முடியாது. நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்கின்றது. ஆனால் உன்னுடைய கோபம், எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை மனதிற்குள் நீ கொள்கின்ற வருத்தம், இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி நீ உனக்குள் கொள்கின்ற ஏக்கமும் வருத்தமும் தான் இத்தனை நல்ல விஷயங்களையும் உனக்கு நடத்த விடாமல் செய்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு, இனியாவது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்தி தேவையில்லாத விஷயங்களுக்காக கோபப்படாமல், எதற்கெடுத்தாலும் சட்டென்று அவசரப்படாமல் நடப்பதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று நீ துணிய வேண்டும். இன்று உனக்கான ஒரு வெற்றியை நீ உணர வேண்டிய தருணம் வந்திருக்கின்ற பொழுது அந்த வெற்றியை நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். நீ என்னை நினைத்தாலும் சரி, எந்த விஷயத்தை பற்றி சிந்தித்தாலும் சரி, அதிலிருந்து உன்னால் முடியாது என்று எதுவும் இல்லை என்று ஒவ்வொரு முயற்சியையும் முன்னெடுத்து வைத்து கொண்டே இரு. இந்த வராகி நடத்தி கொடுப்பாள் என்ற உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதுமே காப்பாற்றுவேன் என்பதனை மறந்து விடாதே. வராகி நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் என்று எதுவும் இல்லை. ஆனால் அதை நான் மட்டும் நினைத்தால் போதுமா? என் பிள்ளை, நீயும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதைத்தான் இன்று உன் அம்மா உன் முன்னால் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்று எந்த விஷயம் நடந்தாலும் ஒரு நிமிடம் யோசித்து விட்டு அதன் பிறகு அதற்கு நீ பதிலை சொல்லிப்பார். நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாகும். நிச்சயமாக உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். நீ கேட்டதை விட இந்த வாழ்க்கை இன்னமும் அதிக சிறப்பானதை உன் கைகளில் கொடுக்கும். நீ இந்த அளவிற்கு பொறுமையாக இருந்துவிட்ட பிறகு ஒரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுக்காது என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய்.
நான் இருக்கின்ற வாழ்க்கை என்றுமே உனக்கு சந்தோஷமானதாகத்தான் இருக்கும். நீ என்ன செய்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளில் இருக்க வேண்டுமா அல்லது வேறொருவர் கைகளுக்கு செல்ல வேண்டுமா என்பது இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். நல்ல நேரத்தில் நல்ல மாற்றத்தை சந்திக்கப் போகின்றாய். தைரியமாக இரு. என் பிள்ளைக்கு நான் இருக்கின்றேன். எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலைக்காகவும் வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.